ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கிழங்க வச்சு ஒரு paniyaram recipe தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் புழுங்கல் அரிசி, நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற இட்லிக்கு யூஸ் பண்ணுவீங்களா அந்த அரிசி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே டம்ளரில் கால் டம்ளர் உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துகிட்டு இப்போ அதில் வந்து மாவு ஜவ்வரிசி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊற நாலு மணிலேருந்து நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். இப்போ நல்லா பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கிழங்கு எடுத்து நம்ம தோல் சீவி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இதான் மரவள்ளி கிழங்கு, குச்சி வள்ளிக்கிழங்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து இது வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம். அதை வந்து நல்லா கழுவிட்டு மேல் தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு கேரட் சீவுறோம்ல, அதில் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசி எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச அரிசியில் பாதி மட்டும் எடுத்துக்கோங்க. பாதி அரிசி எடுத்து இதில் போட்டுட்டு நம்ம துருவி வச்சுருக்கோம்ல மரவள்ளி கிழங்கு, அதையும் நம்ம சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாவு வந்து நமக்கு புளிக்க வேண்டியது இல்லைங்க, நம்ம வந்து அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதே ஜாரில் மீதி வச்சுருக்கோம்ல அரிசி, அதை நம்ம எடுத்து சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம துருவி வச்சுருக்கோம்ல கிழங்கு, அதை வந்து மீதி வச்சுருந்தோம்ல அதையும் நம்ம சேர்த்திட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கெட்டியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நம்ம வந்து ஸ்வீட் பண்ண போகிறோம். அப்போ நம்ம வெல்லம் சேர்க்கும்போது அப்போ நமக்கு வந்து ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் இந்த அளவு கெட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு அரைச்சோம்ல அதில் வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு வந்து சோடாப்பு சேர்த்திக்கோங்க. நான் அதை உங்களுக்கு காமிக்கல, அதை வந்து அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இன்னொரு இதை அரைச்சி வச்சோம்ல கெட்டியாக, அதில் வந்து நுணுக்குன வெல்லம், தேங்காய் துருவல் மூணு ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க.
நீங்கள் தேங்காய் துருவுனதும் சேர்த்திக்கலாம், இல்லை பல்லு பல்லாக கீறிட்டும் சேர்த்திக்கலாம். வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேங்க. சேர்த்திட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெல்லம் வந்து சுத்தமான வெல்லம் தாங்க, அதனால் இதில் மண்ணெல்லாம் இல்லை. அதனால் நான் வந்து அப்படியே சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு வெல்லத்தில் மண் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா வெல்லத்தை கரையை விட்டு வடிகட்டி சேர்த்திக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம உப்பு சோடா உப்பு கலந்து வச்சோம்ல, அதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து paniyaram ஊற்றிடலாங்க. ஒரு பணியார கல்லை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு ஒரு முக்கால் இது ஊற்றுனிங்கன்னா போதும், நமக்கு வந்து பெருசாக வந்துடும். நம்ம உப்பி வரும்போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அப்போ தான் இந்த paniyaram வந்து இந்த கிழங்கு சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா லைட்டாக ஒரு இனிப்பு சுவை, அந்த கிழங்கோட வாசத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சைடு வந்ததையும் இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கிட்டோம். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து நான் தக்காளி சட்னி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் ப பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம ஸ்வீட்க்கு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து நெய் விட்டுருக்கேன் பணியாரக்கல்லில். நீங்கள் நெய்யோ பட்டரோ நீங்கள் எது வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ மாவு வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்ப உங்களுக்கு கெட்டியமாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சமாக பால் சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லாட்டி தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். நம்ம வெல்லம் சேர்த்திருக்கோம்ல, நமக்கு வந்து சீக்கிரம் தீஞ்சு போன மாதிரி ஆயிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் வந்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பரான அந்த கோல்டன் கலரில் sweet paniyaram ரெடி ஆயிடுச்சு.